நீங்கள் கேட்கவிருப்பது Pudhiya Vaarppugal. எழுதியவர் ஜெயகாந்தன். ஒலி வடிவில் வழங்குபவர் D Ravishankar. மாடி அறையில் இந்துவைக் காணாமல் அவளது செல்லப் பூனை குறுக்கும் நெடுக்கும் அலைந்து கொண்டிருந்தது. வராந்தா வழியாக அவளை தேடியவாறு சுவரோரமாய் நடந்து மாடிப்படி அருகே வந்து நின்று கீழே ஹாலை குனிந்து பார்த்தது அந்த கருப்புப் பூனை. பொழுது மங்கி வெகுநேரமாகியும் விளக்கை பொருத்த வேண்டுமென்ற உணர்வு கூட அற்றவளாய் முன் ஹாலின் இருண்ட மூலையில் கிடந்த ஸ்டூல் ஒன்றில் யாருக்கோ அஞ்சிப் பதுங்கியவள் மாதிரி உட்கார்ந்திருந்த இந்துவின் தாய் குஞ்சம்மாள் தலை நிமிர்த்தி மாடி வராந்தாவை பார்த்தாள். இருளில் ஜொலிக்கின்ற அந்த கருப்பு பூனையின் இரண்டு கொள்ளிக் கண்களையும் காண அவள் அச்சம் கொண்டாள். அந்த பூனையும் இந்து எங்கே, இந்து எங்கே என்று சினம் மிகுந்து அவள் மீது பாய்ந்து குதற வருவது போல் அலறியவாறு மாடிப்படிகளில் வாலை நெரித்து சுழற்றிய வண்ணம் இறங்கி வந்து கொண்டிருந்தது. அந்த பூனையின் அலறல் மனிதக் குரல் போல் அவளுக்கு உருவகம் கொண்டது. குஞ்சம்மாள் தன் காதுகளை பொத்திக் கொண்டாள். அவள் கண்களுக்கு அந்த பூனையின் விழிகள் தன் கணவரின் விழிகளைப் போன்று அச்சம் விளைவித்தன. இந்தச் சமயத்தில் தன் கணவரின் பிரசன்னத்தை கற்பனை செய்தே அவள் உடல் நடுங்கினாள். மாடிப்படிகளில் அலறியவாறே இறங்கி வந்த கருப்புப் பூனை குஞ்சம்மாளின் காலைச் சுற்றிச் சுற்றி பரிதாபமாய் அழுதது. குஞ்சம்மாள் குனிந்து பூனையை கையில் எடுத்தாள். முகத்தோடு அணைத்துக் கொண்டு அழுதாள். தன்னை காணும்போதெல்லாம் விரட்டித் துரத்தும் அவளது இந்த புதிய செய்கையில் அந்த பூனை ஆச்சரியம் கொண்டது போல் அமைதியடைந்தது. இந்த பூனையின் தவிப்பை அவள் உதாசீனப்படுத்திவிடலாம். இதுபோல் மற்றவர்களின் தவிப்பை உதாசீனப்படுத்த தனக்கு அதிகாரம் இல்லை என்றாலும் சமாதானப்படுத்தி அவர்களின் எதிர்ப்பை சமாளிப்பதிலாவது தான் வெற்றி காண முடியுமா என்று எண்ணியபோது அவள் மலைத்துப் போய் குழம்பினாள். அந்த குழப்பத்திலும் மலைப்பிலும் அவள் கையிலிருந்து நழுவிக் குதித்த பூனை மீண்டும் இந்துவை தேடி அழைத்தவாறு ஒரு குழந்தை போல் பின்கட்டை நோக்கி ஓடிற்று. அந்த பூனையின் குரல் குஞ்சம்மாளின் நெஞ்சை குடைந்தது. பாவம், எல்லோராலும் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த இந்துவுக்கு மாடியறையில் சிறையிடப்பட்டு நாலு வருஷமாய் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்த
Sample complete. Ready to continue?